Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குது. இந்த குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே 14ஆம் தேதி குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குருவோட பார்வை 3 ராசிகள் மேல விழுது. முதலாவதாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருவோட பார்வை நேரா விழுது. அடுத்ததா துலாம் ராசி, கும்ப ராசி. இந்த 3 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியால அதிகபட்சமான நன்மைகளை பெறப்போகுது. அடுத்ததா சிம்ம ராசியும் ரிஷப ராசியும் அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. சிம்ம ராசிக்கு குரு 11ஆம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு குரு 2ஆம் இடத்துலையும், அதாவது தனம் லாபம் இவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்து அமர போறதுனால தனம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சியால அதிக பலன்களை அடையக்கூடிய ராசி 5 ராசிகள். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த 5 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியில அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. அடுத்ததா ஒரு நடுத்தரமான பலன்கள் 5 ராசிகளுக்கு கிடைக்குது. mithunam, கடகம், கன்னி, மீனம், மேசம். இந்த 5 ராசிகளுக்கும் ஒரு நடுத்தரமான பலன்களை குரு கொடுப்பார். இன்னும் 2 ராசிகள் பாக்கி இருக்கு. விருச்சிக ராசியும் மகர ராசியும். மகர ராசிக்கு குரு 6ல மறைகிறார். விருச்சிக ராசிக்கு குரு 8ல மறைகிறார். இதனால பொருளாதார தடைகளை அந்த ராசிகளுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி 12 ராசிகளுக்கும் 12 விதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதை நாம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போது பார்ப்போம். mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய ராசியில தான் குருவே வந்து அமர போறார். ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தான். இது வரைக்கும் இருந்த பலனை விட, இது வரைக்கும் குரு இருந்த இடத்தை விட உங்களுடைய ராசிக்கு இது ஒரு நல்ல இடம்தான். ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஜென்ம குரு வனவாசம் கொடுக்குதோ இல்லையோ, குரு ஒரு நல்ல சுப கிரகமா இருக்கிறதுனால அது உங்களுடைய ராசியில வந்து அமர போறதுனால உங்களுடைய மனசு, உடல் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர போறார் மே 14ஆம் தேதி. 12ஆம் இடத்துல இருந்த குரு வந்து உங்களுக்கு நிறைய செலவுகளை கொடுத்துட்டு இருப்பார். எது எடுத்தாலும் செலவு, விரயம், இந்த மாதிரி அமைப்பை தான் இருப்பார். கையில காசே உங்களுக்கு நின்றுருக்காது. எந்த பணம் வந்தாலும் சரி, அதற்கு ஒரு செலவு கரெக்டா காத்துட்டு இருக்கும். பணம் வர்றதுக்கு முன்னாலேயே செலவு காத்துட்டு இருக்கும். வந்த பணம் வீட்டுக்கு எடுத்துட்டு வர முன்னாலேயே அதை அந்த செலவு பண்ணிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை. கையில பணமே நிக்கலைங்க அப்படின்னு புலம்புற மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த நிலையில ஒரு மாற்றம்.
கடன் நிறைய வாங்கிட்டோம். சுப கடன் தான். அது வீடு வாங்குறதா இருக்கணும், கல்யாணம் பண்ணி கடன் ஆயிடுச்சு, குழந்தைங்களோட கல்விக்காக கடன் ஆயிடுச்சு, கார் வாங்கி கடன் ஆயிடுச்சு, வீடு கட்டி கடன் ஆயிடுச்சு, அம்மாவுக்காக செலவு செஞ்சதுல கடன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்காக கடன் வாங்கினவங்களுக்கு அந்த கடனெல்லாம் முற்றிலும் தீர்ந்துரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இனிமே கடன் வாங்க தேவையில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு ஏற்படும். ராசியில குரு வந்தாலே உங்களுடைய மனசு ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் பல உடல்நல குறைகளை அனுபவிச்சுட்டு வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமே கொஞ்சம் நல்லா இருக்க போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இளைய வயதினராக இருந்தாலும் சரி, அது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, நிறைய உடல்நல பிரச்சனைகள் தான் ஏற்பட்டது கடந்த வருடம் எல்லாம். ஏன்னா குரு 6ஆம் இடத்தை பார்த்து கொஞ்சம் ஆரோக்கிய கெடுதல்களை கொடுத்தார். இப்போ அதெல்லாம் மாறி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க குரு வந்திருக்கார். குரு உங்களுடைய ராசியிலிருந்து நேரா 7ஆம் இடத்தை பார்க்கிறார். திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சியா இருக்கு. குருபலன் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இளைய வயதினர்கள் காதல் வசப்படுகின்ற ஒரு தருணமாகவும் இந்த குரு பயிற்சி அமையும். காதலித்தவர்களையே திருமணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் இப்ப இருக்கு உங்களுக்கு. அதாவது இதுவரைக்கும் பெற்றோர்களிடம் சொல்ல தயங்கிய காதலர்கள் கூட இப்போ வந்து ஒரு தைரியம் வந்து பெற்றோர்களிடம் அதை சொல்லி திருமணத்துல முடியக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதனால இளைஞர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் ஒரு பாசிட்டிவ் லைன்ல தான் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒற்றுமையே இல்லை, அவங்க ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல இருக்கேன், இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமான்னு கேட்குற மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த வருடம் ஏற்படும். நீங்க ஒரு இடத்துல, கணவன் ஒரு இடத்துல இருக்கும்போது நீங்க ஒன்று சேர்ந்து வாழ்ற ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். இது வரைக்கும் பிரிஞ்சிருந்தோம், கருத்து வேற்றுமையால பிரிஞ்சிருந்தோம், பல பிரச்சனைகளால பிரிஞ்சிருந்தோம் அப்படிங்கிற கணவன் மனைவிகள் கூட இனிமே ஒன்று கூடுகின்ற, ஒன்று சேருகின்ற ஒரு பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய நண்பர்களால உங்களுக்கு பிரச்சனை, உங்களுடைய நண்பர்களால உங்களுக்கு தொல்லைகள் அப்படி இருந்த மிதுன ராசிக்காரர்கள் கூட இனிமேல் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. அந்த நண்பர்களால உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகள், ஒரு உதவிகள் இதெல்லாமே கிடைக்கும். கூட்டு தொழில், பிஸ்னஸ், பங்குதாரர்கள் இவங்கெல்லாம் ஒரு நன்மையை கொடுப்பாங்களா அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சாதகமான போக்குல தான் போக போகுது. என்ன கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் வந்து ஏற்படும். ஒரு ஊரை விட்டு இந்த இன்னொரு ஊருக்கு போகிறது, நிற்க நேரம் இல்லாம வேலை செய்யறது, இந்த மாதிரி ஒரு அலைச்சலை ஏற்படுத்துவார். ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்றது உங்களுடைய வெளிநாட்டு யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா வெளிநாட்டுக்கு போய் தனியா இருந்து கஷ்டப்படுறது எல்லாம் வனவாசம், நம்ம போய் காட்டுக்கு போய் கஷ்டப்பட போறதில்ல. இப்போ வெளிநாட்டு வாழ்க்கை அமையிறது இதெல்லாமே ஒரு வனவாசத்தை குறிக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். அதனால உங்களுடைய வெளிநாட்டு கனவுகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஏற்பட போகுது, நனவாக போகுது.
உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்குற குரு வந்து குரு பார்க்கிற இடங்களை ரொம்ப ரொம்ப அற்புதமா வளப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குரு பார்க்குற இடங்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல இடங்களா இருக்கு. குரு உங்களுடைய ராசியிலிருந்து உங்க ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் பார்க்கறார். இந்த 3 இடங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் அள்ளி கொடுக்கின்ற ஒரு இடங்கள். இந்த இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டத்தினால நிறைய காரியங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இது வரைக்கும் முயற்சிகள் செய்தா கூட அது வந்து எந்த ஒரு பலனையும் கொடுக்காத மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ அதிர்ஷ்டத்தால நீங்க எந்த முயற்சியுமே செய்யாம தானா வீடு தேடி வரும். இது வரைக்கும் கடின முயற்சிகள் செஞ்சும் அது கைவர பெறாத ஒரு காரியங்கள் கூட இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினால உங்களுக்கு அது நடந்துரும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை, இளைய சகோதரர் ஸ்தானத்தை உங்களுக்கு சனி பார்த்து அதை கெடுத்துட்டு இருந்தார். உங்களுடைய முயற்சிகள்ல பயங்கரமா பல தடைகள் ஏற்பட்டுச்சு. அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப ஏற்படுது. உங்களுடைய குழந்தைகள் வந்து நல்லா இருக்க போறாங்க. நீங்க வயதுல பெரியவங்களா இருக்கும்போது உங்களுடைய குழந்தைக்கு திருமணம் செஞ்சு அழகு பார்ப்பீங்க. நல்ல கல்லூரியில சேர்த்து சந்தோஷப்படுவீங்க. உங்களுக்கு திருமணம், புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்ப ஏற்படுது. குழந்தைகளால உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை வந்து குரு உங்களுக்கு தரப்போறார். உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்க போகுது. நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை உங்களால சிந்திக்க முடியும். இது வரைக்கும் மனசு கூட ஒரு இருட்டடைஞ்ச மாதிரி இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மனசுல ஒரு புத்துணர்ச்சி, தெளிவு, ஒரு நல்ல சிந்தனை இதெல்லாமே பிறக்கும். உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமா கிடைக்க போகுது. அதுதான் ஒரு கான்செப்ட். அடுத்ததா 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுது. பிரிந்திருந்தவர்கள் எல்லாமே வந்து ஒன்று சேர போறீங்க. திருமண வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. உங்களுடைய 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். உங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் தேவைப்படுது, எதை எதை அனுபவிக்க இந்த பூமியில நீங்க பிறந்தீங்களோ அது எல்லாமே இப்ப அனுபவிக்க போறீங்க. நல்லபடியா உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வியும் ஒரு பாக்கியம்தான். நல்ல கல்வி கற்பீங்க மாணவர்கள். உங்களுக்கு வீடு, வாகனம் இது எல்லாமே அமைய போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய தந்தை நல்லா இருக்க போறார். தந்தையிடமிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்ககிட்ட இருந்து தந்தைக்கு உதவி கிடைக்கும். தந்தையே நல்லா இருக்க போறார். அவர் பண்ற பிஸ்னஸ் நல்லா இருக்க போகுது. அவர் டெவலப் ஆக போறார். அவர் மூலம் வரக்கூடிய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைமை இருந்தா கூட அதெல்லாம் மாறி பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே பிரிச்சு உங்களுக்கு தகுந்த சார் வரப்போகுது. சாதகமான தீர்ப்பு கூட வரப்போகுது. இது வரைக்கும் 9ஆம் இடத்துல சனி இருந்தார் இல்லையா? அது அவர் வந்து இந்த பூர்வீக சொத்துலையெல்லாம் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருப்பார்.
நிறைய பேர் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, எது பேசினாலும் முடியாத ஒரு பஞ்சாயத்து, இதெல்லாமே ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் மாறி அவங்க கொஞ்சம் மனசு மாறி உங்க பக்கமா சாதகமா தீர்ப்பாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகளோட இருந்த உறவு சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். இது மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல குரு பயிற்சியாக தான் அமைய போகுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ராசியா மிதுன ராசி இல்லைன்னா கூட ஒரு நடுத்தரமான பலன்களை பெறக்கூடிய ஒரு ராசியா மிதுன ராசி இருக்க போகுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.